எல்லாருக்கும் அன்பு வணக்கங்க. ரொம்ப சந்தோஷங்கண்ணா. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி, அன்பு நன்றி, அன்பு நன்றி. எத்தனாயிரம் கோடி கொடுத்தா கூட நான் வரும்போது நீங்க எல்லாம் அப்படி லைட்டா சிரிச்சீங்கல்ல மனசுல இருந்து, அது எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? ஐயோ, இப்போ நானே 8:30 மணி ஆயிடுச்சா? நாளைக்கு சேர்த்து பார்த்துக்கலாம் உங்களுக்கு. எவ்வளோ பெரிய சந்தோஷம். என்னன்னா, இந்த அன்பு கிடைக்க கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்றது என்ன, என்ன பிரார்த்தனை சொல்ல வரேன்னா கண்ணா, எவ்வளவோ நடிகர்கள் இருப்பாங்க, எவ்வளவோ வக்கீல் இருப்பாங்க, மருத்துவர்கள் இருப்பாங்க, எவ்வளவோ வியாபாரிகள், தொழில் எல்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் சொல்லும்போது ஒரு அடையாளத்தோடு சொல்லுவாங்க, இந்த இன்னார் போறாரு, இன்னார் வராரு, இன்னார் வராருன்னு. ஆனா எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு பெருமை இருக்கு. என்னன்னா, நான் வந்து மற்றவங்கள மாதிரி என்ன சேர்த்தி வச்சேங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா நான் நல்ல குணத்தையும் உங்களை மாதிரி அன்பான உள்ளங்களையும் சேர்த்தி வச்சிருக்கிறேன் பாருங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது உண்மையாலுமே ரொம்ப மகிழ்ச்சி கண்ணா. ஏன்னா நம்முடைய வரும்போது இங்க யார் யார் எப்படி என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த மேடைக்கு வரும்போது எதுவுமே தெரியாது. எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் எங்க தலைவர் தெரியும், நம்ம மனோகர் சார், புயல் மனோகர், மணல் மனோகர் சார் தெரியும். இங்க இருக்காரு. அடுத்த சினிமாவில் அறிமுகப்படுத்தலான்னு வேற இருக்கிற இவரை. அவரோட குரலுக்கே நான் அடிமை. இப்படி ஒரு குரல் உலகத்திலேயே எங்கேயும் பார்த்ததில்லை. சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு ஆள் இருக்கிறார், அதுக்கப்புறம் மனோகர் மட்டும்தான் இருக்கிறார். எதுக்கும் கடவுள் பேரா? நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க அத்தனை பேரையும் இன்னைக்கு வந்து இங்க சந்திக்கிறது நிகழ்ச்சி என்னன்னா, மனசெல்லாம் அப்படி கரையுது, அப்படியே சந்தோஷமா இருக்குது. ஆயிரம் கஷ்டம், வீட்டு வாடகை கட்டல, உடம்புக்கு வலி, பிரச்சனை, கார் டியூ, தொழில் சரியில்லை, எப்போவாவது வாழ்க்கை நல்லா இருமா, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் 40 சுற்றி சுற்றிட்டு வர்றது, சனிக்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், புதன்கிழமை விரதம், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது, மாரியம்மனுக்கு விரதம் எடுக்கிறது, காப்பு கட்டுறது, பூ சாட்டுறது, சட்டி எடுக்கிறது, அங்க பிரதட்சணை பண்றது, சாட்டையில நம்மளே அடிக்கிறதுன்னு நமக்குள்ள எத்தனை தேவைகள், எத்தனை கஷ்டங்கள் இருக்குது இல்லையா?
நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்குது. ஆனா நீங்க அத்தனை பேரும் வந்து ஒரு சேர ஒரு இறைவன் மடியில, ஒரு இறைவன் மடியில இந்த இடத்துல இருந்து இந்த அற்புதமான இந்த தெய்வத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து எவ்வளவு மனசார நீங்க பிரார்த்திக்கிறீங்க பாத்தீங்களா? அது அத்தனையுமே சும்மா மலை போல கரைஞ்சு போயிடணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கண்ணா. நீங்க எல்லாரும் ரொம்ப சூப்பரா இருக்கணும், என் மனசார வேண்டிக்கிறேன். என்னை இந்த விழாவுக்கு அழைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். 4 மாசத்துக்கு முன்னாடி இருந்து இந்த விழாவுக்கு நான் வரணும்ட்டே இருக்கிறேன். இன்னைக்கு நான் வந்துட்டேன். இதுல வந்ததுல எனக்கு என்ன பெரிய சந்தோஷம்னா, நம்ம இந்து குடும்பம், அந்த இதுல பாத்தீங்கன்னா இந்து குடும்பங்கள், நம்மளுடைய குடும்பம் ஒரு கலாச்சாரம். நம்மளுடைய குடும்பம்னாவே அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது கலாச்சாரம் தான். உலகத்துல இஸ்லாமியனா இருக்கலாம், கிறிஸ்துவனா இருக்கலாம், நீ அவனா இருக்கலாம், புத்திஸ்டா இருக்கலாம், நீ என்ன சாதியா வேணா இருக்கலாம். ஆனா முதல்ல ஒரு நல்ல மனிதனா இருக்கணுமா இல்லையா? அந்த ஒரு நல்ல மனுஷன் யாருன்னா அதுதான் இந்து. அதுதான் உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் இருக்கு, நமக்கு நிறைய கடவுள் இருக்கு. ஆனா அதுல விட அதீதமான விஷயம் பாருங்க, இந்த பிரபஞ்சமே நமக்கு கடவுள். பஞ்சபூதம் தான் இந்து. காத்தையும் வணங்குறோம், கடலையும் வணங்குறோம், உண்மையா இல்லையா? பஞ்சபூதம் தான் நம்முடைய கடவுள். இதுல ஏற்றத்தாழ்வு என்பதே கிடையாது கண்ணா. ஒருவேளை இப்ப இருக்கிற அரசியல் கட்சிக்கெல்லாம் நம்மளாம் நன்றி சொல்லிடணும். நான் பேர் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லிக்கிறேன். பகுத்தறிவுவாதிகளுக்கெல்லாம் நம்மெல்லாம் நல்ல கிளாப்ஸ் அடிச்சு நன்றி சொல்லிடணும். ஏன்னா இவனுங்கெல்லாம் கோஷம் போடலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ராமரை கும்பிடுறவங்களா நீங்க, நான் முருகரை கும்பிடுறவங்க, அப்புறம் நீங்க, நான் விநாயகனை கும்பிடுறவங்க, நமக்குள்ள பிரிவினை வந்துடும். இவனுங்கெல்லாம் இப்படி இருக்கிறதுனாலதான் நாமெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எனக்கு நாமத்தை இப்படி போட்டாலும் ஒண்ணுதான், இப்படி போட்டாலும் ஒண்ணுதான். எனக்கு கீழே யாரும் இல்லை, நமக்கு மேலே யாரும் இல்லை, எல்லாமே நம்ம கடவுள் மட்டும்தான் கண்ணா. இதுல ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்கப்பட வேண்டியது, ரொம்ப பெருமையா இருக்குது எனக்கு. இப்ப புல்லரிச்சிடும் சொன்னா. ஏன் அதை சொல்றேன்னா, நான் பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறேங்கன்னா, பலதரப்பட்ட மனிதர்களை நீங்களும் பார்த்துட்டே இருக்கிறீங்க. இதுல இன்றைய சூழல்ல இந்த இந்து அப்படிங்கிற மதம் இருப்பதே யாருனால தெரியுமா? கரெக்டா சொல்லுங்க. ஸ்டாலின் இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி இல்லையா? தப்பு சொல்ல, பேர் சொல்றோம், ஒரு ஒரு பேரா சொல்லிட்டே போலாம். ஏதாவது ஒரு அரசியல் தலைவனால, ஏதாவது ஒரு மதத்தோட தலைவனால, நான் சொல்றது நல்லா புரியுங்க, மதத்தோட தலைவனாலையும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இந்து அப்படிங்கிற அந்த மதத்துக்கு இன்னைக்கு இருப்பதற்கும் உருவாவதற்கும் இருக்கிற ஒரே காரணம் தெரியுமா? சொல்லுங்க. அதுதான் தாலி. தெரியுமா உங்களுக்கு? அந்த தாலி தான் ஒருத்தனுக்கு ஒருத்தி, அந்த தாலி தான் கணவன் மனைவி உறவு, அந்த தாலி தான் தாயும் தகப்பனும். அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் தான் ஆலமரத்துக்கு கீழே வேர்கள் போல அந்த கலாச்சாரம் இருக்கு. இதுதான் இந்து மதம். எனக்கெல்லாம் இந்த ராமாயணம் மேடம் மேடம் சொன்னாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் மனசுக்கு உண்மையை பேசிடுவேன். எனக்கு இந்த அதிகாரம் ஜென்ரலாகவே அதிகாரம் பிடிக்காது. அதுல எத்தனை அதிகாரம்னு என்னால் தெரியவே தெரியாது எனக்கு. இந்த நாலாம் பக்கத்துல என்ன சொல்லியிருக்கு, நாலாம் பக்கத்துல தெரியாது. நம்ம இந்த மாதிரி புத்தகத்தெல்லாம் படிச்சதில்லை. ஆனா அம்மான்னு எங்க அம்மாவை நான் கூப்பிட்டுருக்கிறேன், அது போதும் என்னுடைய மதத்தை காப்பாத்துறதுக்கு. இதுதான் நம்ம அம்மா தான் மதம். அம்மாவை நம்ம விமர்சிப்போமா? நம்ம அம்மாவை விமர்சிப்போமா? அதை தவிர உலகத்துல எந்த விஷயமே கிடையாது. அப்ப நம்ம அம்மா தான் இந்த மதம். இந்த மதத்துல நான் எங்கேயோ பிறந்தேங்கண்ணா, நான் பாஜகவில் இல்லை, நான் எங்கேயோ பிறந்தேன், அரசியல்ல இருந்தேன், நான் இப்ப அரசியல்ல இல்லை. ஆனா எனக்குள்ள ஒரு யாராவது யூடியூப் பார்க்கும்போதோ பத்திரிகை பார்க்கும்போதோ மேடை பேச்சுக்களில் பேசும் பொழுதோ யாராவது ஒருத்தன் நம்ம மதத்தை திட்டினா எங்க அம்மாவை திட்டின மாதிரி சுருன்னு வருதா இல்லையா நமக்கு? இதுக்கு செட்டியாரா இருந்தா, நாய்க்கரா இருந்தா, கவுண்டா இருந்தா, தேவரா இருந்தா என்ன? நான் சொல்றது புரியுதா சாமி? இந்துவா இருக்கிற அந்த தாய் இத்தனை பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிற பெரிய பேர் தானே எவ்வளவு பெரிய சந்தோஷம் அண்ணா. எல்லாத்துக்கும் என்ன தெரியுமா உலக அளவுல பெரிய பொறாமை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியாவை அடிக்கணும்னா அவன் முதல் மதத்தை ஒளின்னு தான் சொல்றான். இந்தியா நீங்க இவனை அடிக்கணும்னா மதத்தை ஒழிச்சிரு. சரி, மதத்தை எப்படி ஒழிக்கணும்? முடியலையே. ஒரு கோயில்னா பரவாயில்ல, ஒரு ராமர்னா பரவாயில்ல, என்னடா ஊர் ஊருக்கு கருப்புராயங்கிறான், இங்க போனா காளி இருப்பாங்கிறான், கரெக்டா? எல்லசாமி, ஊர்சாமி, உலகச்சாமின்னு ஏகப்பட்ட ஹீரோஸ் இருக்கு நம்ம ஊர்ல. எவனாலையும் நம்ம மதத்தை அழிச்சிட முடியாது. அப்ப அவன் எங்க கை வைக்கிறான் பாத்தீங்களா? உங்க பிள்ளைங்களை, உங்க பெண் பிள்ளைங்களை.
நம்ம பிள்ளைங்களை நான் திரும்ப ஏதாவது பேசினா யாரும் ஒரு தாய்மார்கள் மனசுல கஷ்டப்பட்டுக்கூடாது. நான் தினமும் இப்போ ஒரு படம் எடுத்துட்டு இருக்கேன். அந்த படத்துக்கு பேரு கவுண்டம்பாளையம்னு ஒரு படம். அந்த படத்தை ரிலீஸ் பண்ண நானும் தலைவர்கிட்ட சொல்லிட்டே இருக்கிறேன். என் மேல 35 வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. நாடக காதல் பத்தி ஒரு கதை எழுதியிருக்கேன். அந்த நாடக காதல்ல ஒரு பெண் பிள்ளைய எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்றாங்க தான் அந்த கதை. எல்லா பெற்றோர்களும் பார்க்க வேண்டிய படம்னு நினைச்சாங்க. 26 இடத்துல வெட்டிட்டாங்க படத்தை. சரி பரவாயில்ல, இப்ப ரிலீஸுக்கு போராடுறேன். ஏன் ரிலீஸுக்கு போராடுறேன் தெரியுமா? ஒரு இந்து என்னை சுத்தி 99 பேரும் பகுத்தறிவாளர்கள். இப்ப நான் வெளிநாட்டுல வந்த மாதிரி இருக்குது எனக்கு உணர்வு. இது என் நாடுடா, இது என் பூமிடா, ஏய் இது என் மண்ணுடா. எனக்கு இப்ப என்னால வாழவே முடியாது, அந்த பூமியில வாழ முடியாது. ஏன்? முதல் இந்துக்கு எதிரியே இந்து தானுங்க. எங்கெங்க இஸ்லாமிய வந்தா, துருக்க வந்தா, அவன் வந்தா, இவன் வந்தான், இவன் தாங்க 10 அரசியல் கட்சிக்கு போய் முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். உண்மையா இல்லையா? இவன் ஒரு கட்சியில மந்திரி ஆயிருவான், இவன் ஒரு கட்சியில எம்எல்ஏ ஆயிருவான், இவன் 10,000 கோடி சம்பாதிச்சிருவான், 50,000 கோடி சம்பாதிச்சிருவான், 1 லட்சம் கோடி சம்பாதிச்சிருவான். இவனுக்கு கீழே தலைவர் போட்டோ வச்சுட்டு ஒரு 250 பேர் வெளியே சுத்திட்டு இருப்பாங்க. எதை திட்டாலும் முட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும். அப்போ இந்த நம்ம இந்து மதத்தை கொல்றவன் யாரு? ஃபர்ஸ்ட் இந்து தான். கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. இஸ்லாமியர்கள் ஒற்றுமையை நீங்க பாக்குறீங்கல்ல, கிறிஸ்துவ ஒற்றுமையை பாக்குறீங்கல்ல, ஏன் இன்னொரு மதத்தை நம்ம ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லிட்டே வரோம் தெரியுங்களா? நம்ம மதத்தை ஒற்றுமை இல்லைங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, சட்டம் கூட இந்துவுக்கு இல்லைங்க. சட்டம் கூட இந்து கிடையாது. ஏன் மனோகர் சார்? மனோகர், சட்டம் கூட இந்துக்கு சட்ட சாதகமா இருக்கா? இல்ல. இருங்களேன், அப்படித்தான் நானும் நினைச்சிட்டே இருக்கேன். மற்றவங்களாம் சூப்பரா இருக்கிறான். நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வாங்கினா எனக்கு வேலை இல்லை தெரியுமில்ல. அரசு ஆஸ்பத்திரி நீங்க போறீங்களா? ரேஷன்ல போய் நிக்கிறீங்களா? இட ஒதுக்கீட்டுல பூரா தெருவில் நிக்கிறாங்க நம்மால. நீங்க ஜெயிச்ச 20 பேர் கல்யாணம் பண்ணவங்க கிட்ட இந்த ஓனரை பத்தி பேசக்கூடாது.
ஆனா வெளியே நிற்கிற 80 பேர் காமன் பப்ளிக் பத்தி யோசிச்சு பாருங்க. உங்க குழந்தைங்கெல்லாம் படிக்க முடியாதுமா, சும்மா எதுக்கு கனவு காண்றீங்க? என் மகன் ஐபிஎஸ், என் மகனும் டாக்டர் ஆவான், எப்படிடா முடியும்? எப்படி முடியும்? எப்படி முடியும்? அடிப்படை ஆதாரமே இல்லையே. இந்த இந்து கலாச்சாரத்துல இந்த விஷயத்துல ஒருத்தன் சரி இப்படி வச்சுக்கோங்க, இப்பதான் உள்ள பேசிக்கிட்டு இருந்தேன் நான். ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிடுச்சு, சரியா? நம்ம ஊர்ல என்ன சட்டம் போடுறோம்? ஃபர்ஸ்ட் நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் ஒருவர் நமக்கு ஒருவர். நாமே பிள்ளைகள், நமக்கு எதுக்கு பிள்ளைகள்ங்கிறான். ஏன்னா ரெண்டுக்கு மேல பார்த்தா இவனுக்கு வருமானத்துக்கு பிரச்சனையாகுதான், இவருக்கு பொருளாதார தடங்கள் வருதான். இதுவே இஸ்லாமியர் 10 குழந்தை பெத்துக்கிறாங்களே, இந்த சட்ட வரம்புக்குள்ள வர முடிஞ்சுதா? முடிஞ்சதா சாமி? இடஒதுக்கீட்டுல சம்பாதிக்கிற எத்தனையோ பேர் தன் மதத்தை மாத்திடுறான், கிறிஸ்டினா மாறிக்கிறான், இஸ்லாமியரா மாறிக்கிறான். ஆனா மாறிட்டு இடஒதுக்கீட்டுல வந்து இங்கேயே தான் வாங்குறான். டேய் வெளியே போட போடா, ஏன் நீ கிறிஸ்டின் ஆயிட்ட, நீ எல்லாம் எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது, இடஒதுக்கீட்டுல சொல்ல முடியுமா? அதனாலே ஏன்னா உலகத்திலேயே எல்லா மதத்தையும் ஏத்துக்கிற தாய் உள்ளந்தாயா என் இந்து மதம். அதான பிரச்சனை. பிரச்சனை அங்கதானே. கருணை, கருணை அப்படியே பொழைச்சு போறோம் விடுங்க, பொழைச்சு போறோம் விடுங்க, இதுதான். ஆனா நம்ம எங்க நிக்கிறோம் பாருங்க, நடுத்தருவில் நிக்கிறோம். என் ஃப்ரெண்டு இங்க வந்திருக்காரு, சொல்லக்கூடாது, உட்கார்ந்துருக்காரு, சொல்ல மாட்டேன். அவரோட சொந்த கதை தான் கண்ணா சொல்றேன். ஒரு பையன் மணலூர்பேட்டையில் தானே, மணலூர்பேட்டையில இவன் ஊர் பக்கத்துல ஒரு லவ் மேரேஜ் ஆயிடுச்சு. பையன் நம்மால் வாழ்ந்தால் மண்ணோ, வாழ்ந்தால் அவளோடு இல்லையேல் மண்ணோடுங்கிறான். அவங்க அப்பா சரி சேர்த்தி வச்சலாம்னு முடிவு எடுத்தார். சரி போய் சேர்த்தி வச்சுட்டு சரி பேசுங்க பாண்டார். சரி எத்தனை லாரி இருக்குது, எத்தனை கார் இருக்குது, எத்தனை பஸ் இருக்குது, எத்தனை வீடு இருக்குதுன்னு கேட்பானுங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் போடணும் உடனே ஒன்று சொல்லிட்டாரு, பையனை ஏத்துக்கிறோம், எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை? என்ன வெட்டுங்கன்ட்டாரு, சுண்ணத்து பண்ணுங்கன்ட்டாரு. ஆனா புரியலையா உங்களுக்கு? பையனை வெட்டுங்க சுண்ணத்து பண்ணுங்கன்ட்டாருங்க. கேளுங்க. அப்ப உங்க அப்பா அழுகிறார், அவங்க சித்தப்பா தான் அழுகிறார். சார் என் மகனா விடிய விடிய அமாவாசை அமாவாசையா திருவண்ணாமலையில எல்லா கிரிவலம் நடந்து பெத்த பையனாச்சா சார், இப்போ சுண்ணத்து கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ண போறானே சார்.
மதம் மாத்திட்டாங்க. இதை எல்லாத்த விட இன்னொரு கதை சொல்றேன். என் கூடவே இருக்கிறார், அவரையே தான் சொல்றேன். அது அவங்க சித்தப்பா. இவர் கதை நான் சொல்லவே கூடாது, ஆனா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு உபதேசமா இருக்கணும். அவர் கதை. சாரி சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஹலோ, இது என்ன உங்க சித்தப்பா தான்? இதான் உங்க பாட்டி இருக்கிறாங்க, உங்க அக்கா இருக்கிறாங்க, எல்லாம் சொந்தக்காரங்க தான். 2 ஏக்கரா காடு கண்ணு, 60 லட்ச ரூபா கடன் வாங்கி பிள்ளை MBBS படிக்க வச்சார். ரொம்ப கடன். எனக்கு ஒரு 30 வருஷமா தெரியும். அந்த 2 ஏக்கரா 4 ஏக்கரா காடு வானம் பார்த்த பூமிங்க. அதுல கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு செலவா பிள்ளையை படிக்க வைக்க, பிள்ளை டாக்டர் ஆக்கணும், MBBS. பொண்ணு ரொம்ப அழகா இருக்கும், சினேகா மாதிரி. நான் சொன்ன படத்தில் நடிக்க வேண்டியதானே கண்ணு, அவ்வளோ அழகா இருக்கு. லட்சுமி இருக்கிறேன். உட்கார்ந்து நல்லா ராமரை தரிசிச்சுட்டு இனிமேல் பாடுறா நாங்க எப்படி இருப்போம், எல்லா கஷ்டமும் பஞ்சு போல விலகிற அளவுக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும் கண்ணா. உங்களுக்கு சேர்த்து உங்க கூட நானும் வருவனா வேண்டிக்கிறேன் கண்ணா. ரொம்ப நன்றி, இந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thanks, thank you so much. மகிழ்ச்சி.
மாவட்ட பொதுச் செயலாளர் சக்தி, மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ணன் சால்வை அணிவிக்கிறார். ஜி.